Custody versus visitation rights ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? Custody அப்படிங்கிறது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தை யார்கிட்ட இருக்கணும்னு முடிவு செய்யறதுக்கு பேர் தான் custody. கஸ்டடியில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் custody, ரெண்டாவது வந்து லீகல் custody. Visitation rights அப்படிங்கிறது யாருக்கு custody கொடுத்துருக்குறாங்களோ இன்னொரு கஸ்டோடியன் பேரண்ட்டுக்கு, custody யார்கிட்ட கொடுக்காம இருக்காங்களோ அந்த பேரண்ட்டுக்கு குழந்தைய ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, குழந்தைய போய் பார்த்து பேசுகிறதுக்கான உரிமையை கொடுக்கறது தான் visitation rights அப்படிங்கிறது. visitation rights பார்த்தீங்கன்னா வீக்லியாக இருக்கலாம், இல்லை மந்த்லியாக இருக்கலாம், மந்த்லி ட்வைஸாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஹாலிடேஸில் பேரண்ட்ஸும் எப்படி ஒத்துக்கிறாங்களோ அதை பொறுத்து visitation rights அமையும். ஆனால் அந்த மாதிரி பேரண்ட்ஸ் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா கோர்ட் முடிவு பண்ணும் visitation rights எப்போ எந்த சமயத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது. சாதாரணமாக குழந்தை அம்மா கிட்டே இருந்ததுன்னா visitation rights சமயத்தில் குழந்தைய வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து காமிக்க சொல்லி உத்தரவிடலாம். ஒரு கோவிலில், இல்லை பார்க்கில், அப்படி இல்லைன்னா கோர்ட்டில் இருக்கிற குழந்தைகள் நல மையத்தில், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அப்பாவுக்கு வந்து visitation rights வந்து கோர்ட் சாதாரணமாக அலோவ் பண்ணும்.